அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் ஓரிரு நாட்களில் அல்லாஹ்வின் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். ரமலான் மாதம் வருகிற பொழுதெல்லாம் பிறை குறித்த விவாதங்களும் விமர்சனங்களும் தொடர்ந்து முன்னெழுவதை நாம் அவதானித்துக் கொண்டே வருகிறோம். அந்த விமர்சனங்கள் வருவது சரியா தப்பா அப்படின்னா, அந்த விவாதங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்பட வேண்டியதுதான். ஏன்னா பிறை விஷயத்துல கொஞ்சம் சிந்திச்சு ஆய்வு செஞ்சு முடிவெடுக்க வேண்டிய வகையிலான குர்ஆனுடைய வசனங்கள், நபி மொழிகள் எல்லாமே கலந்திருக்கிறது. அதாவது சரியான ஃபாலோ பண்ணணும்னு சொல்லும்போது வருஷா வருஷம் அதை நினைவுபடுத்துறது, அதை அந்த அந்த வார்த்தைகளுக்கு என்ன பொருள், பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து பெருநாள் கொண்டாடுங்கள் என்று நபிகளார் சொன்னார்களே, பார்த்து என்றால் என்ன பொருள்? கண்களால் பார்ப்பதை குறிக்குமா? அறிவால் பார்ப்பதை குறிக்குமா? அறிவியல் ரீதியாக பார்ப்பதை குறிக்குமா? சிந்தித்து கணிப்பதை குறிக்குமா? நம்முடைய அருகிலிருந்து பார்க்கப்பட்டதை ஏற்க வேண்டுமா? தூரத்தில் பார்க்கப்பட்டதை ஏற்க வேண்டுமா? உலகம் முழுவதிலும் பார்க்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இன்டர்நேஷனல் பிறையா, நம்முடைய லோக்கல் பிறையா என்றெல்லாம் அதெல்லாம் ஆரோக்கியமான விவாதம் தேவை. அது நம்முடைய அறிவுக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்தும் பொழுது நம்ம சரியானதை ஃபாலோ பண்ணவும், சில நேரங்களில் நம்ம ஏற்கனவே கடந்த காலத்தில் அறியாமையினால தவறான முடிவு எடுத்திருந்தோம்னா மீண்டும் நம்மை திருத்திக் கொள்ளவும், நமக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுப்பதற்கும் அது வாய்ப்பாக அமையும். அந்த வாதம், அந்த விமர்சனம் ஏற்புடையது, அந்த விவாதம் எல்லாம். ஆனா இந்த விவாதம் பல நேரங்களில் தமிழகத்திற்குள்ள எப்படி வருது அப்படின்னு சொல்லி கேட்டா, எங்க விவாதம் நடக்குன்னு கேட்டா, இந்த மாதிரி சில இடங்கள்ல ஒரு அறிவார்ந்த விவாத கூட்டங்கள், ஆய்வு கூட்டங்கள் நடைபெற்றாலும் கூட, அந்த பெருநாள் கொண்டாடுகிற விவகாரத்தில் அல்லது நோன்பை தீர்மானிக்கிற விவகாரத்துல ஒரே கருத்துடையவர்களுக்கு மத்தியிலே விவாதம் வருகிறது. ஒரே கருத்துனா என்ன? சர்வதேச பிறையா லோக்கல் பிறையா அப்படிங்கிறத தாண்டி லோக்கல் பிறை தான் நம்ம பகுதியில நம்ம பார்க்கணும், நம்ம கண்ணை கொண்டு தான் பார்க்கணும், எங்கோ பார்த்ததை நம்ம ஏத்துக்க தேவையில்லை. நான் அந்த பார்த்த தகவல் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளணும். நம்முடைய பகுதியில் அது காலையில சுபுவுக்கு வந்தாலும் சரிதான், மகரிபுக்கு பார்த்த பிறை தகவல் பத்து மணிக்கு வந்தாலும் சரிதான், பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் சரிதான், ரெண்டு மணிக்கு வந்தாலும் சரிதான். ஏன் மறுநாள் நோம்புப்பா பெருநாள் கிடையாது அப்படின்னு முடிவெடுத்து எல்லாரும் சகரு சாப்பிட்டு சுபு தொழுகைக்கு வந்து சுபு முடிச்சுட்டு உட்கார்ந்து இருந்த நேரத்துல நேற்று நைட்டு பிறை பார்த்தங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து சொன்னாலும் சரிதான், நாம் அந்த பிறை பார்த்த தகவலை ஏற்றுக்கொண்டு பெருநாளுக்கு ஆயத்தமாகிவிட வேண்டும் என்று ஒத்த கருத்திலே இருக்கிற தத்தமது பகுதியில் பிறை கண்களால் புறக்கண்களால் பார்த்து கொண்டாட வேண்டும் என்கிற புரிதலில் இருக்கிற மக்கள் மத்தியிலே விவாதம். அதுவும் என்ன விவாதம் அப்படின்னு பார்த்தா, அதுலயும் எல்லாரும் விவாதம் பண்றாங்களா? எல்லாரும் பண்ணல. அதுல ரெண்டு சாரார். அப்படிப்பட்ட ரெண்டு சாரார் யார்? ஒரு சாரார் யாருன்னு பார்த்தா, தௌஹீது பேசுகிற தௌஹீது சிந்தனையுடைய பிரபல்யமாக மக்கள் மத்தியில் இயக்க ரீதியாக வளர்ந்திருக்கிற இயக்க செய்திகள் யாரை அதிகமாக சென்றடைகிறதோ அப்படிப்பட்ட கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற மக்கள் ஒரு புறத்திலே, இன்னொரு புறத்திலே தமிழகத்தில் இருக்கிற சுன்ன ஜமாத்தை சார்ந்த பெருவாரியான முஸ்லீம்கள் இன்னொரு புறத்தில். இந்த ரெண்டு பேரும் ஒத்த கருத்து தான். இந்த விஷயத்துல ரெண்டு பேருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ரெண்டு பேரும் என்ன சொல்றோம்? ரெண்டு பேருமே பெருவாரியான மக்கள் கண்களால் புறக்கண்களால் பார்த்து நாம பெருநாள் கொண்டாடணும், நோன்பு வைக்கணும், அது நம்ம பகுதியெல்லாம் பார்க்கணும், எங்கோ பார்த்து ஏத்துக்க கூடாது. யாரா சொல்றா? நாமும் சொல்லுகிறோம், சுன்னத் ஜமாத் மக்களும் சொல்லுகிறார்கள். ஒத்த கருத்துடையவங்களுக்கு மத்தியில் என்ன பஞ்சாயத்து? ஒத்த கருத்துடையவர்களுக்கு மத்தியில் ரெண்டு பேருக்கு இடையில பஞ்சாயத்து இல்ல, அந்த ரெண்டுல ஒரு சாரார் தான் பஞ்சாயத்து. அந்த ஒரு சாரார் யாரு? தௌஹீத் பேசுற நம்ம தான். இன்னொரு சாராரு சுன்னத் ஜமாத்து. பஞ்சாயத்தே இல்ல. என்ன பஞ்சாயத்து இல்ல? அங்க டவுன் ஹாஜி அறிவிப்பு செய்வார், பிறை தென்பட்டு விட்டது, நோன்பை ஆரம்பியுங்கள். டோட்டலா மேல இருந்து கீழே வரைக்கும், சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், தமிழ்நாடு முழுக்க நாமக்கல்லா, திருவண்ணாமலையா, கோயம்புத்தூரா, திருச்சியா, மதுரையா, சென்னையா, அங்கிருந்து இங்க வரைக்கும் டோட்டல் பினிஷ். அறிவிப்பு வந்து விட்டது. புதிய தலைமுறையில் ஓடுது செய்தி. பிறை பார்த்த தகவல் கிடைத்த காரணத்தினால் அல்லது பிறை பார்த்த தகவல் கிடைக்காத காரணத்தினால் என்ன அறிவிப்பு செய்யறாரோ மொத்தமா எல்லா ஊர்லயும் அனௌன்ஸ் பண்றாங்க. அல்லது பிறை பார்த்தாச்சு அப்படின்னு அறிவிப்பு பண்றாரு. முடிஞ்சு போச்சு. எல்லாரும் ஒரே நாளில் பெருநாள், ஒரே நாளில் நோன்பு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சிக்கல் வாதம் எங்கதான் நடக்குதுன்னு பார்த்தா நம்ம இடத்துல. நம்ம இடத்துல எப்ப நடக்குது தெரியுமா? எல்லா இடத்துலயும் நடக்கிறது இல்ல. நம்மளும் பிறை பார்த்த தகவலை அறிவிக்கிறோம். அறிவிச்ச உடனே இந்த அறிவிப்பு டவுன் ஹாஜியின் அறிவிப்புக்கு முரண் இல்லாமல் அவர் இன்னைக்கு நோம்புங்கிறாரு, நம்மளும் நோம்புங்கிறோம். ஸ்மூத்தா எல்லாரும் ஒரே நாள் நோம்பு வந்துருச்சுப்பா, ஒரே நாள் பெருநாள் வந்துருச்சுப்பா, பஞ்சாயத்தை இல்ல, சந்தோஷமா போயிடுறோம். பிரச்சனை எங்க வருது தெரியுமா? நாம் ஒன்றை பிறை பார்த்ததாக தகவல் வருகிறது என்று அறிவிக்கிறோம். அங்கிருந்து பிறை பார்த்த தகவல் எதுவும் கிடைக்கல, அதனால இன்னைக்கு பெருநாள் இல்ல, எல்லாரும் நோம்பு வைங்க அப்படின்னு அங்கிருந்து செய்தி வந்துருச்சுன்னா பிறை பார்த்த தகவல் எப்படி ஏற்றுக்கொள்வது? ஆளுக்கு ஒரு நாள் பிறையா, ஆளுக்கு ஒரு நாள் நோம்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் பெருநாள் கொண்டாட முடியுமா? இது என்ன பெரிய, இது பெரிய பஞ்சாயத்தா இருக்குது. அப்படியே மண்டே பிச்சுக்கிட்டு பயங்கரமான முட்டைக்கு மயிர் விடுங்குகிற ஆராய்ச்சிகள் எல்லாம் அப்பதான். அது வரைக்கும் ஆராய்ச்சி இல்லை, அது வரைக்கும் ஆராய்ச்சி இல்லை. எப்ப ஆராய்ச்சி? நம்ம அறிவிப்போம், அவருடைய அறிவிப்பும் முரண்படுகிற நேரத்தில். இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னா, நாம பிறை அறிவிப்பு செய்கிறோம். எப்படி செய்கிறோம்? ஆண்டு முழுவதும் பிறை பார்க்கிறோம், பனிரெண்டு மாதங்களும் பிறை பார்க்கிறோம். பிறை பார்த்த தகவலை நான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மக்களிடமிருந்தும் சேகரிக்கிறோம். பார்க்கப்பட்டதா இல்லையா என்பதை அறிவிக்கிறோம். அதில் ஒருபடியாக ரமலானிலும் அறிவிக்கிறோம். அந்த அறிவிப்பு ரமலான்ல முக்கியத்துவம் இருக்கிற காரணத்தினால் யார் பார்த்தது, எப்போது பார்த்தால் எல்லா விவரத்தோடு அறிவிக்கிறோம். பார்த்தவரை நீங்கள் கிராஸ் கொஸ்டின் செய்ய விரும்புகிறீர்களா? அவருடைய தொலைபேசி எண்களும் அவருடைய அட்ரஸ் முகவரிகளையும் கொடுத்து நீங்கள் அவரிடத்தில் பேசிக்கொள்ளலாம், கேட்டுக்கொள்ளலாம் என்கிற அளவிற்கு மிக தெளிவாக இவங்க தான் பார்த்தாங்க, இப்பதான் பார்த்தாங்க, இப்படிதான் பார்த்தாங்க, தேவைப்பட்ட பேசிக்க என்கிற அளவிற்கு அறிவிப்பு. அங்கிருந்து வர்ற அறிவிப்பு என்ன? திருவண்ணாமலையில பார்த்தாச்சு, மதுரையில பார்த்தாச்சு, திருச்சியில பார்த்தாச்சு, பல இடங்களில் பார்த்ததால் அவ்வளவுதான் முடிஞ்சு. யார் பார்த்தா, எப்படி பார்த்தா, பார்த்தது உண்மையா இல்லையா, எந்த கேள்வியும் கிடையாது. அங்கு உள்ள அறிவிப்புக்கு ஒரே அடிப்படை தான். என்ன அடிப்படை? காலண்டர் தான் அடிப்படை, அரசாங்கத்தின் முடிவு தான் அடிப்படை. ஏன்? அவர் அரசின் ஒரு ஏற்பாட்டாளர்.
அரசுக்கு உதவி செய்கிற, அரசுக்கு அறிவிப்புக்கு உதவி செய்கிற, அரசின் விடுமுறைக்கு உதவி செய்கிற அரசின் அங்கீகார பூர்வ ஒரு அதிகாரி டவுன் ஹாஜி. நீங்க கடந்த வருஷத்துல எடுத்து பாருங்களேன், ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ரெக்கார்டு எடுங்களேன், எந்த வருஷமாவது காலண்டர் அறிவிப்புக்கும் டவுன் ஹாஜியின் அறிவிப்புக்கும் முரண்பட்டு வந்ததாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல ஒண்ணு காட்டுங்க பார்க்கலாம். காட்டுவீங்க. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இடையில ஒன்னே ஒண்ணு காட்டுவீங்க. எது தெரியுமா? இடையில ஒரு மும்பையில மாலேகால்ல பிறை பார்க்கப்பட்டதுன்னு ஏற்றார். அந்த ஒரு தடவை பார்ப்பீங்க. மத்த எந்த தடவையும் முரணே இல்லை. ஈக்குவலா கரெக்டா காலண்டர் படி அறிவிப்பு போய்கிட்டே இருக்கும். அப்ப இங்க உள்ளதையெல்லாம் விட்டுட்டு மும்பையில இருக்கிறதை எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னு அறிவிக்கிறாங்கப்பா, என்னப்பா செய்தின்னு பார்த்தா அப்பவும் வேற ஒரு பஞ்சாயத்தும் இல்லை. அன்னைக்கு வியாழக்கிழமை அறிவிக்க வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டா, நீ வெள்ளிக்கிழமை பார்த்தேன்னு சொன்னா லைனா தொடர்ந்து சனி ஞாயிறு லீவு கொடுத்துடலாம். நீ வியாழக்கிழமை பார்த்தனா இடையில ஒரு நாள் திரும்ப ஒரு நாள் நாங்க மக்களை எல்லாம் வரவழைச்சு லீவை இடையில கட் பண்ணி நிறைய பிரச்சனை இருக்குமா சேர்த்து லீவு கொடுக்குற மாதிரி அறிவிப்பு செய், அதுக்கு வசதியாக அறிவிப்பு. அந்த அந்த அறிவிப்பை தவிர வேற எந்த கட்டத்திலையும் முரண்பட்ட தகவலை நீங்க பார்க்கவே முடியாது. நாம அவ அவருடைய சிக்கலா அல்லது வேற எதுவும் புரிதல் கோளாறா வேற என்ன பிரச்சனை அதை கண்டறிஞ்சு நேரில் போய் பார்த்து விளங்கி அதை சீர் செய்வதற்கு பல முயற்சிகள் எடுத்தோம். ஆனால் நம்முடைய முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவரை நம்மளால சந்திச்சு பேச முடியல. இன்னுமா நாம் முயற்சி எடுப்போம். மீண்டும் ஏதாவது வகையில நேரில் போய் இந்த பிரச்சனையை அவரோடு நேரில் அமர்ந்து பேசுவதற்கு முயற்சித்துக் கொண்டே இருக்கிறோம். மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் அதை பயன்படுத்தி சரி செய்ய ட்ரை பண்ணுவோம்னு வைங்க. கடந்த ரமலானில் லாஸ்ட் இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன சிக்கல் வந்துச்சுன்னு கேட்டா, இந்த முரண்பாடு அவங்களாம் தௌஹீத்காரங்க பார்த்தாங்கிறாங்க, இயக்கவாதிகள் பார்த்திருக்கிறாங்க, நம்மளாம் சுன்ன ஜமாத்து, அவங்களாம் வேற ஜமாத்து, அதனால அவன் சொல்றதை கேட்க இப்படி வந்துச்சு முரண்பாடு. ஆனா லாஸ்ட் ரமலான்ல சுன்ன ஜமாத்தை பார்த்த மக்கள் சார்ந்த மக்கள், தௌஹீதுக்கு எதிரான மக்கள், அவர்களுடைய ஃபாலோவர்ஸ், தர்கா ஆதரவாளர்கள், தாயத்தை ஏற்கிறவர்கள், மௌலூத் ஓதுகிறவர்கள், சுன்ன ஜமாத் பள்ளிவாசலின் நிர்வாகிகள் கூட்டாக சேர்ந்து நாகர்கோவில்ல குளச்சல்ல நாங்க எல்லாரும் பார்த்தோம்னு சுன்ன ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகி எல்லாம் சேர்த்து சொல்றாங்க முடியாது அப்படிங்கிறார். ஏன்பா முடியாது? நான் தான் முதல்ல ஆறு மணிக்கே பேப்பருக்கு ரிப்போர்ட் கொடுத்துட்டேனே, நீ என்ன ஏழு மணிக்கு சொல்லுத? சொல்றோம் ஆறு மணிக்கு சொல்லு, அப்படி சொன்னாலும் ஏத்திருப்பாருங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஏழு மணிக்கு வந்து நீ பிற பார்த்தா வச்சா உன் பிரச்சனை ஏற்று கூட போ. அவர் கதறாரு. அந்த நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து கூட்டா சேர்ந்து வீடியோ போடுறாங்க, எங்க பேச்சை ஏத்துக்க மாட்டீங்களா? அப்ப நீங்க யார் பேச்சை தான் ஏத்துக்குவீங்க? இப்ப கேள்வி ரொம்ப சிம்பிளானது. நாம் பிறை பார்த்து பெருநாள் கொண்டாடுவோம், பிறை பார்த்து நோன்பு வைப்போம் என்கிற நபிகளாரின் பொன்மொழிகளை ஏற்று செயல்படுத்த இருக்கிறோமா?
அல்லது எல்லோருக்கும் சேர்த்து ஒரு ஆளை வச்சிருக்கிறோம், அவருடைய அறிவிப்பு என்ன, அதற்கு ஏற்ப நாம் செயல்பட தயாராக இருக்கிறோம். நம்முடைய செயல் முடிவு எதை நோக்கியது? அவரைத்தான் ஃபாலோ பண்றோன்றவங்க அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்ல அல்லாஹ் ரசூலை தான் ஃபாலோ பண்றோம்னு சொல்ற நாம அவரை ஃபாலோ பண்றோமா? அல்லாஹ் ரசூலை ஃபாலோ பண்றோமா? அதுக்கு ஏற்ப அதற்கு ஒத்த வகையில் நடக்கிறோமா? இது யாரையும் குறை சொல்வதற்காக அல்ல, அவரை ஏற்கிறோம் என்று சொல்கிற மக்களுக்கும் சேர்த்து தான் சொல்லுகிறோம். அவரை நீங்கள் எப்படி ஏற்பீர்கள்? அல்லாஹ் ரசூலுடைய அறிவிப்புக்கு நெருக்கமாக அவர் சொன்னால் அவரை ஏற்கலாம், அதற்கு மாறாக சொன்னால் அது ஒரு இபாதத் இல்லையா? ஒரு வழிபாடு இல்லையா? ஒரு பெருநாள் தொழுகை என்று சொன்னால் தொழுகை நேரத்தை தீர்மானிப்பது யார்? சுபுவுடைய தொழுகை யார் தீர்மானிப்பா? அஜர்த்தா? ஊர்ல இருக்க டவுன் ஹாஜியா? அதுல கேலண்டர் அடிச்சு கொடுக்கிறவரா? சகர் நேரம் இது, இஃப்தார் நேரம் இது, கார்டு அடிச்சு கொடுக்கார அந்த டிடிபி சென்டர்ல உள்ளவரா? யாரு தீர்மானிக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் தீர்மானிப்பாங்க, அல்லாஹ் தீர்மானிப்பான். சுபு நேரம் இது, லுகர் நேரம் இது, அசர் நேரம் இது, மக்ரிப் நேரம் இது, அல்லாஹ் தீர்மானிப்பான். அது மாதிரி தானே பெருநாளுடைய தொழுகை நேரம் இது, அல்லாஹ் தானே தீர்மானிப்பான். என்னைக்கு பெருநாள் தொழுகணும், இன்னைக்கா நாளைக்கா, என்னைக்கு நோன்பு வைக்கணும், இன்னைக்கா நாளைக்கா? அல்லாஹ்வுடைய அறிவிப்பை புறக்கணித்து விட்டு, அல்லாஹ்வின் தூதரின் அறிவிப்பை புறக்கணிச்சுட்டு நாம ஒருத்தருடைய வார்த்தைக்கு இணங்க அவருக்கு பின்னாடி நம்ம போனோம்னா, நம்ம லோக்கல் பாஷையில நம்ம உலகத்தில் வேண்டுமானால் எல்லாரும் சேர்ந்து பிரியாணி தின்னு, எல்லாரும் சேர்ந்து ஒரே நாள்ல புது ட்ரெஸ் போட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில அல்லாஹ்வின் வழிபாட்டை நிறைவேற்றியவர்களாக ஆவோமா என்கிற கேள்வியை அனைவரும் சிந்திக்க வேண்டும். பிறை பார்த்த தகவல் உண்மையா பொய்யா அதை ஆய்வு செய்வதற்கு சர்ச்சை செய்யுங்கள், தப்பே கிடையாது. ஆனா அவர் சொன்ன பிறகு அவர் அப்படி சொல்றாரே, நீ இப்படி சொல்றியே என்கிற வகையிலே அவருடைய அறிவிப்புக்காக வேண்டி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்கிறவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் செல்லுகிற பாதை நேரான பாதையா என்பதை சீர்தூக்கி பார்த்து சரியான பாதையிலே செல்ல முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய நல்லருளை தந்தருள்வானாக.